in <laughs> a அல்லாஹ் சங்கையான தகஜது தொகை காலை ரெண்டு நாப்பதுக்கு ரெண்டு நாற்பது டு நாப்பத்தஞ்சுக்குள்ள இன்ஷா அல்லா ஜமாத் ஆரம்பமாகும் சில பேருக்கு ஒரு எண்ணம் நம்ம வித்திர கடைசியா தொழணும்னு வந்திருக்குதே அதனால வித்திர சேன் தொடரணுமா முந்தி தொடரணுமா பிந்தி தொடரணுமா அது விஷயத்துல நம்ம ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம் இருந்தாலும் கவனத்தில் வைக்கணும் இஷா அதாவது வித்தருடைய நேரம் என்பது இஷா முடிஞ்ச உடனே ஆயிடும் தெளிவா விஷயங்களை விளங்கி வச்சுக்கிறோம் நம்ம இஷா முடிஞ்ச உடனே வித்தருடைய வக்து அதற்கு ரசூலுல்லாஹி செல்லா செல்ல ஒரு நாள் அவருக்கு கேட்டாங்க தூக்கி தூக்கிருயா அபாபக்கர் அபுபக்கர் அவர்களை நீங்க எப்பவும் வித்திர தொடருவீங்கன்னு கேட்டான் வித்திரை எப்பவும் தொழுவீங்கன்னு கேட்டான் ஊர் திரும் லை விஷாவோட சேர்த்து தொழுதுருவான் ஆரம்பத்திலே தொழுதுருவேன்ட்டான் அதான் பக்கத்துல இருந்தான் மத்தா தூத்திரையா உமர் உமரே நீங்க எப்பவும் வித்திர தொழுவீங்கன்னு கேட்டாங்க ஊர் தீரோ ஆஹிரன் லைல் கடைசியில தான் நீங்க முன் தொகுறீங்கன்னு கேட்டாங்க ஒருவேளை காலையில தகஞ்ச தவறிடுச்சுன்னா அந்த அளவுக்கு தான் அவங்க இன்னும் கொஞ்சம் தாண்டி ஹயாத்த இல்லைன்னா வித்துடு தொழுகாத மாதிரி ஆயிரும் இல்லையா அதனால நான் வந்து வித்திர முந்தி தொழுத இவங்க வந்து வித்திரனை பிரிந்தி தொழுகிறதுங்கிறது உறுதியா நான் எரிஞ்சிருவேன் அப்படின்னு நம்பிக்கை செல்லந்தாள் சில சித்தியை கொள்ளக்கு ஒரு வார்த்தை சொன்னாங்க நீங்க பேணுதலை பில் கொண்டீர்கள் இவர் பேணுதலை எடுத்துக்கொண்டார் இவர் உறுதியை பற்றி கொண்டாருன்னு சொன்னார் ரெண்டுமே அவ்வளவுதான் வேண்டி இது அப்படியா இது இப்படியா தர்க்க வேண்ட வேண்டியதோ அப்படிப்பட்ட எல்லாம் ஒண்ணும் இல்லை ஜமாத்தோட சேர்ந்து தொழுகிறோம் இத்திரை அப்படின்னு சொல்லும்பொழுது அது ஒரு பாக்கியம் அதனால அது விஷயத்துல அதுக்கு பிறகு தொழுகலாமா அப்படி செய்யலாமா அது ஒவ்வொரு வருஷமும் தேவையில்லாத வீணான அது சம்மந்தப்பட்ட விவாதங்களை எழுதிக்கிட்டு எழுப்பிக்கிட்டு இருக்கிறதுங்கிறது பொருத்தம் இல்லாதது அதனால அது கவனத்துல வச்சுக்கணுங்கிறத அன்போடு வேண்டிக் கொள்கிறேன் சங்கியான பெருமக்களே இந்த கடைசி பத்த பொறுத்த வரையில் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட தலைப்பிலே அப்படி தொடராக பேசுது என்பது இவ்வளவு நாளும் பழக்கத்தில் நம்ம வந்துகிட்டு இருக்குது இந்த வருஷம் இன்சா அல்லா குரான் ஷரீஃப் குரான் ஷரீஃபை பொறுத்தவரையில் அதனுடைய விளக்க உரை முதல்ல குரானுக்கு விளக்கம் தசீர் தசீர் கலை இல்லை என்று சொன்னால் ஹரீஃபனுடைய கலை இல்லை என்று சொன்னால் குரான்ல எல்லா ஞானமும் இருக்குதுங்க எல்லா ஞானங்களும் குரானில் இருக்கிறது அதை பற்றி உண்டான மனிதர்களின் விளக்கம் தான் இருக்கிறது அல்லாது எந்த துறையும் எந்த இயலும் குரானில் இல்லாமல் எல்லா துறைகளும் குரான் இருக்குது எல்லா இயல்களும் இருக்குது அதனால ஒரு ஆள் குரானுக்கு விளக்கம் செல்ல வேண்டுமானால் பல் துறைகளிலும் தேர்ந்தவராக குறிப்பாக அல்லாம அவங்க ஜெரீரீ ரமத்துள்ள பன்னெண்டு துறைகள்ல நல்ல தேர்ச்சி இருந்தாதான் குரானுக்கு செய்ய முடியும்னு சொல்றான் குரானுக்கு தப்சீல் செய்யறதுக்குன்னு ஒரு ஆள் உள்ள போறதா இருந்தால் குறைந்தபட்சம் சில பேர் முப்பதுங்கிறாங்க சில பேர் பதினாறுங்கிறாங்க அதற்கு அல்லாம ஐபு ஜெரீர தபர் அவர்கள் குறைந்தபட்சம் பன்னெண்டு திறமைகள் அவருடைய திறமைகள் இருந்தால்தான் குரானுக்கு தப்சீகிற பேச்சை செய்ய முடியும் அப்படின்னு சொல்வார் அதுல ஆரம்பமானது என்னன்னு சொன்னா கொள்வ சரியா இருக்கும் அகீதா சரியா இருக்கும் இரண்டாவது என்னன்னு சொன்னா ஹவர்ஸ் மனோ இச்சைக்கு அடிமைப்படாதவராக இருக்க வேண்டும் என்றெல்லாம் அதனுடைய நிலைகளை எழுதுகிறார் எல்லா துறைய்களை பற்றிய ஞானமும் வேண்டும் அதுல தப்சீர் செய்வதற்கு தப்சீர்ங்கிறது சாதாரணமானது அல்ல குரானுடைய தப்சீர் என்று பார்த்தால் அல்லாஹுத்தால குரானை பாதுகாத்ததை போலவே அதனுடைய தப்சீரை பாதுகாத்திருக்கான்னு சொல்றான் குரான் அல்லா பாதுகாத்தேன்னு சொல்றான் இல்லையா அல்லாஹ் குரான் ஷெரீஃபிலே சொல்கிறான் நாயகமே உங்களிடத்தில் கொண்டு வந்த இந்த தீனை இந்த குரான் ஷெரீஃபை நாம் அதனுடைய ஹக்கோடு கொண்டு வந்தது அல்லாது தப்சீரோடு நாம் உங்களுக்கு தந்தோம் அழகான விரிவரையோடு என்று அல்லா சொல்றான் குரான் மாத்திரம் அல்ல குரானோடு நமக்கு எதுவும் கிடைச்சிருக்குதுங்க தப்சீரும் சேர்ந்த கிடைச்சிருக்கிறது தான் அல்லா இந்த இடத்துல அல்லா சொல்லுவான் இன்ன அடையினா ஜம் குரானா பைதா கரகுனா குரானா சும்மா இன்ன அடையினா பயானா நாயகமே உங்க வகை வர்ற நேரத்துல நீங்க அவசர அவசரமா வாய சேர்க்க வேண்டாம் பொருங்க நாம் அதை சேர்த்து உங்களிடத்தில் கொடுப்பதையும் ஓடுவதற்குண்டான் நிலை ஏற்படுத்தி தருவதும் நம்முடைய பொறுப்பு என்பது மாத்திரமல்ல அதனுடைய விளக்கத்தையும் சேர்த்து தருவதுங்கிறான் அப்போ அதுக்கு தப்சீர்ன்னு எழுதுறாங்க குரானை மாத்திரமல்ல அதனுடைய தப்சீரையும் அல்லாஹு தாலா உலகத்திலே நமக்கு பாதுகாத்து தந்திருக்கிறான் என்று பெருமக்கள் சொல்ல தப்சீரை இல்லைன்னு வைங்க குரானை விளங்குறதே கஷ்டமா போயிடும் தப்சீரை இல்லைன்னு சொன்னா தப்சீர் விளங்குற குரான் விளங்குறதுக்கு என்னென்ன வகையான விளக்க வேணும்னு ஒவ்வொரு நாள் ஒன்று ஒன்ற இந்த துறையை நம்ம விரிஞ்சு செறிஞ்சு வச்சுக்கிறோம் சில விஷயங்களை காதுல போட்டு வச்சுக்கிறோம் சில விஷயங்களை காதுல போட்டு வச்சுக்கிட்டா எல்லா காலத்திலையும் நல்லது அப்படி ஒன்னைய பத்தியே கேள்விப்படாமல் இருக்கக்கூடாது அதனால உதாரணமா குரானுக்கு தப்சீரே ஒரு ஆளுக்கு தெரியலன்னு நீங்க குரான் ஒழுங்கா அடங்க முடியாது அல்லாஹு தாலா சொன்னா நோம்பு நோக்கிறது ஹத்தா எத்த பஜர் கருப்பு கயிறு வெள்ளை கயிறு ரெண்டும் பிரிச்சு தெளிவா தெரியிற வரை நீங்க சாப்பிடலான்ட்டாங்க கருப்பு கயிறு வெள்ளை கயிறு ரெண்டு துண்டா தெரியும் ஒரு சகாண்டு என்ன செய்தாங்கன்னா ஒரு கருப்பு கயிறை வெள்ளக்கயிறு எடுத்து தலைவாணி கீழே வச்சுக்கிட்டார் தலைவாணி கீழே வச்சுக்கிட்டா எழுந்திரிச்சு அதை எடுத்து பாக்குறது இருட்டா இருக்குது இல்லையா கருப்பு கயிறு வெள்ளை கயிறு தெளிவா தெரியுதான் பாக்குறது தெளிவா தெரியல சாப்பிட்டு தெளிவா தெரியலையா சாப்பிட்டு கர்றது இப்ப என்னவராகவும் சூரியன் ஒலிச்சு நேரமெல்லாம் தாண்டியது அது வரை சாப்பிட்டுதான் இருக்கும் வெளிச்சம் தெளிவா தெளிகிற வர அதுக்கு வேறு சாப்பிடணும்னா கேட்டாங்க அல்லாஹு அடிவானத்தின் வெளிச்சத்தை சொல்கிறான் தலவானி கிளை கொண்டு வச்சிட்டீங்களே அறிய உங்க தலவானி அவ்வளவு பெருசான்னு கேட்டாங்க சொல்றது அது அப்ப குரானுக்குண்டான விளக்கம் அது தெரியாவிட்டால் குரானை ஒடுங்கா விளங்க முடியாது குரானுடைய தப்சீரும் கூட பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் பெருமக்கள் சொல்றாங்க அதனால தப்சீர் என்ற கலை மகத்தானது சாதாரணமானது அல்ல தசீர் இல்லன்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு நிலை அருமையான பெருமக்களே குரான் ஷரீபிலே பல்வேறு செய்திகள் அன்னை ஆயிஷாரா இருந்தது அவங்க இந்த அர்த்தம் உருவா இருந்தான்னு கேட்டாங்க அல்லாஹ் சொல்கிறான் இன்னும் சஃபா மருவத்தை மின்ஷா இரில்லாஹ் சஃபா மருவாய் என்பது அடையாள சின்னங்கள் யார் ஹஜ் செய்கிறார்களோ உம்ரா செய்கிறார்களோ அவர் அவைகளுக்கு மத்தியிலே அவர்கள் தொங்கோட்டம் ஓடுவது நடந்து செல்வது குற்றம் அல்லன்தானே சொல்றான் குற்றம் அல்லன்னு என்ன அர்த்தம் சரி என்ன செய்யலாம் இடம் பரவாயில்ல யாருக்கு எது ஆசையா செய்வாங்க செய்யலன்னு விருப்பம் செய்யாம இருப்பாங்க இப்படிதான் அதுக்கு அர்த்தம் ஆனால் கண்டிப்பா என்று சொல்கிறீர்களே சை அது மாதிரி உம் சை செய்யறது அவசியம் என்று அங்கே வலியுறுத்தப்படுகிறது அல்லாஹ் கத்தவ அழைக்கும் சாய் சாயை எல்லாம் உங்களுக்கு விதியாக்கி இருக்கிறான் வேறு வருது அல்லாஹ் சொல்றது விருப்பம் என்ன அப்படிங்கறதுதான் நல்லா சொல்றான்னு சொன்னா நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை கொடுத்தான் அந்த என்னன்னு சொன்னா மருவாவில் ஒரு சிலை இருந்தது சஃபா மருவாவில் சில சிலைகள் இருந்தது அதனால அவைகளுக்கு மத்தியிலே நடப்பது சஹாபாக்களுக்கு மனதளவிலே அவர்களுக்கு கொஞ்சம் சிரமமா இருந்துச்சு அவங்களுக்கு மனசுல ஓரளவு ஒரு சின்ன நெருடல் இருந்துச்சு அப்ப அந்த நேரத்துல அல்லாஹுத்தாரா நீங்க அப்படி நினைக்க வேண்டியது இல்ல அவைகளுக்கு மத்தியில் நீங்கள் நடந்து செல்வது அது உங்களுக்கு குற்றம் அல்ல அந்த கண்ணோட்டத்துல சொன்னானே தவிர இல்லை என்று சொன்னால் இல்லை என்று சொன்னால் குற்றம் அல்ல அப்படின்னு சொல்லி வெளிப்படையான வார்த்தையை நம்ம எடுக்க முடியாதுன்னு நம்ம குரானுக்கு தப்சீர் இல்லாமல் குரான விளங்குறன்னு ஆரம்பிச்சா என்ன ஆகும் குரான் ஷெரீஃபில் அல்லாஹுத்தாரா உதாரணமா கட்டளைகள் ஏவல் வினைன்னு சொல்றோம் இல்லையா தமிழில் ஏவல் வினை தொழுகுங்கள் ஏவல் வினை தட்டாது குடுங்க ஏவல் வினை கடை கொடுத்தா எழுதி வைங்க ஒரு ஏவல் வினை வெளிஞ்சா சாப்பிடுங்க பார்த்து ஹத்தோயம் அதுக்கு அதுக்குண்டான ஜக்காத்த கொடுத்துருங்க எது கண்டிப்பானது எது பரவாயில்ல எப்படி இருக்கிறது விளைஞ்சா சாப்பிடுங்க ஜக்காத்து கொடுத்துருங்க ஜக்காத்து கொடுக்கறது விளைஞ்சா சாப்பிடுறது ஒண்ணா விளைஞ்சது பூரா நம்ம சாப்பிட்டு ஆகணும்னு பரலாம் ஆனா ஜக்காத்து கொடுக்கறதுங்கிறது பரவு அது மாதிரி கடன் கொடுத்தா எழுதி வைங்க பரவா அவன் தொழுகையும் தொழு கங்க அப்படி எடுக்க முடியுமா எந்தெந்த ஏவல் வினை எதனால் என்று நாம் விளங்க வேண்டும் அல்லவா அதனுடைய விளக்கம் என்ன எந்த அடிப்படையில் இது சொல்லப்படுகிறது என்பதை விளங்காமல் வெறும் தர்ஜுமுதல் குரான்ல கடன் கொடுத்தா எழுதி வைங்க இருக்கு ரெண்டு ஏவல் வினைதான் ஏவல் வினையில் அதனால இஷ்டப்பட்ட தொழில் தரலாம் இல்லாட்ட இருக்கலாம் கடன் கடன் எழுதி வைக்கிற மாதிரி என்று எழுத முடியுமா விளக்கம் சொல்ல முடியுமா அதனுடைய விளக்கம் தெரியாமல் ஒருவர் குரானை அணுகினால் அவர் சருகி போய்விடுவார் அதனால தப்சீர் என்ற குரானுடைய கலை இருக்கிறது ஆக உயர்ந்த தப்சீர் எதுன்னு சொன்னா அந்த ஆயத்துக்கு அல்லாவே விளக்கம் வைங்க அதான் உயர்ந்த தப்சீர் தப்சீருக்கு சிறந்த தப்சீர் எது ஒரு வார்த்தை வருகிறது குரானிலே அந்த வார்த்தைக்கு அல்லாகவே விளக்கம் சொல்லிவிட்டான் உதாரணமா முத்தகன்களுக்கு இதை யாரு அல்லாவே சொல்லிட்டான் வரை வானதை நம்புகிறார்கள் சொல்லுகிறார்கள் அவர்கள் ஜக்காத்தை நிறைவேற்றுகிறார்கள் தான திருமங்களை செய்கிறார்கள் முன் வேதங்களை நம்பு என்றெல்லாம் அந்த முத்தகளுக்கு அல்லாவே ஒரு விளக்கம் கொடுத்துட்டான் அப்போ அதனால முத்தகின் என்பதற்குண்டான விளக்கத்தை தப்சீரை யாரை சொல்லிட்டாங்க அல்லாவே சொல்லிட்டான் அதனால தப்சீர்ல ஆக சிறந்த தப்சீர் எதுன்னு சொன்னா ரத்திலிருந்தும் களிமாத்துகளை பெற்றுக்கொண்ட அந்த அந்த களிமத்தை ஓது என்ன களிமத்து அல்லாஹ் சொல்லிக் கொடுத்தாங்கிறது என்ன அல்லாஹ் எனக்கும் சொல்லிட்டான் ரவனா வரம்னா அன்ஹுசனா ஓ இல்லம் தகுகிர்லனால பூவரன் காசரி இந்த கலிமாதான் அல்லாஹ் கலிமத்துன்னு சொன்னா அந்த கலிமத்திற்கான தப்சீரையும் விளக்கத்தையும் யாரை சொல்லிட்டாங்க அல்லாஹுவ நமக்கு சொல்லி தந்துட்டான் அது மாதிரி குரான் சரீப்ல பல இடங்கள் ஏராளமான இடங்கள் வருமா அது ராக்கமா யோமுத்தீன் யோக்தீவினா என்ன அர்த்தம் தெரியுமா அல்லாஹ் கேட்கிறான் யோக்தீவினா என்ன அர்த்தம் தெரியுமா யோமரா தமிழ் நஃப்சின் செய்யாஹா எந்த ஆத்மாவும் தன்னை தானே சொந்தமாக்கிக் கொள்ள ஒரு காரியத்தை தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ளவே முடியாது சொந்தமாக்க முடியாது அப்படிப்பட்ட நாள் அமலி மொழிகள் நிறைந்த நாள் என்று அல்லாஹவே அதற்கு விளக்கம் சொல்லிட்டான்னா அதே முத்தி அதனால சவாத அல்லவீனா அண்ணம் அல்லாஹ் யாருக்கு நேர் வழி காட்டினானோ அந்த பாதை அதுதான் ஹிதாயத்தனுடைய பாதை நேர் வழி காட்டினானு என்று அல்லாஹ் சொன்னானே அண்ணம் யார் அருள் வெற்றார்களும் சொன்னான் இல்லையா வேற இடத்துல அல்லா சொல்லி நவீகீனி ஓ சாதி அந்த அல்லாஹவினால் அருள்வாழிக்கப்பட்டவர்கள் யார் அல்லாகவே அடக்கம் சொல்லிட்டான் அல்லாகவே விளக்கம் சொல்லிட்டான் அது யார் அப்படின்னு சொன்னா நபிமார்கள் சித்தீக்கள் சுகதாக்கள் சாலிகீன்கள் அல்லாகவே அந்த ஆயத்துக்கு வந்து சொல்லிய ஒரு ஆயத்தினுடைய விளக்கத்தை அல்லாகவே சொல்லிட்டான்னு சொன்னான் அது சிறந்த தப்சீரல் தான் அதுக்கடுத்து உலகத்திலேயே சிறந்த தப்சீர் கண்மணி முகமது ரசூருல்லாஹி சல்லாசலம் சொல்லி தந்தார் உதாரணமா வாபது ரப்பக்கு ஹத்தா ஏத்தீக்கள் யக்கீன் எக்கீன் வர்ற வர இவாத செய்யுங்க எக்கீன் வர்ற வர எக்கீன் என்ன அர்த்தம் உறுதினு அர்த்தம் உறுதி வர்ற வர இவாத செய்யுங்க நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆளை இருந்தாரு கொஞ்சம் விரிவாச்சுன்னா நீங்க விளங்கிருக்கு அதனால நான் சொல்ல உள்ள போகறது இல்ல அவன் அசத்து யாரு தொழுவானும் யாருக்கு எக்கீனும் இல்லையா அவங்க தொழில் என்ன நமக்கு அல்லா இருக்கிறார்கள் இன்னும் பேசுறது அதனால அண்ணா சொன்ன வார்த்தையை கவனிச்சுலாம் கேட்டார் எப்படி ஒரு குரான் ரொம்ப தெளிவா வழங்கின மாதிரி பேசுறதுக்கு அர்த்தம் என்னான்னு கண்மணி ஆயுகம் சொல்லாது என்ன மவுத்துன்னு அர்த்தம் ஹத்தா தீக்கள் எக்கீனா என்ன அர்த்தம் மவுத்து அல்ல வணங்குன்னு அர்த்தம் ஆயுதத்திற்கான விளக்கத்தை சிறந்த விளக்கம் எதுன்னு சொன்னா அல்லா சொல்வது அதற்கடுத்து உலகத்தில் சிறந்த விளக்கம் அல்லாஹுடைய ரசம் செல்வது இல்ல இது இது வந்து தான் பெரிய உஸ்தார் யாருன்னா கூகுள் தூக்கிட்டு வராசர் கூகுள்ல இப்படி இருக்குது அப்படின்னு நேரில் ஒரு ஆள் வந்து கேட்டார் நான் என்ன இந்த அர்த்தம் மட்டும் இல்ல பதினாறு அர்த்தம் அதுக்கு இருக்குது அந்த வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் மட்டும் இல்ல இப்படியும் ஒரு அர்த்தம் இருக்குது இது மாத்திரம் அல்ல அர்த்தம் அதனால போட்டிருக்கு மட்டும் பத்தாது அதுக்கு எத்தனை எல்லாம் அர்த்தம் இருக்குது ஒரு வார்த்தைக்கு தவறான எத்தனை அர்த்தங்கள் தேவையில்லாத எத்தனை அர்த்தங்கள் பொருத்தம் இல்லாத எத்தனை அர்த்தங்கள் இருக்காரு அதனால ஒரு ஆயத்து வெளிப்படைய இப்படி இருக்குது அப்படின்னு மட்டும் முடியாது அதுக்குண்டான சிறந்த தப்சீர் பதில் அல்லாஹ் சொல்வது அடுத்து சிறந்த தப்சீர் யார் சொல்றதுங்க செல்லாசலன் சொல்வது அதுக்கடுத்து சிறந்தாக்கள் சொல்வது என்ன இருந்து தீன கத்துக்கங்க புராணத்துக்கு கத்துக்கங்கன்னு செல்லாசலன் சொன்னாங்க சஹாபிகள் ஒரு விளக்கத்தை சொன்னாங்க தப்சீர் சொன்னாங்கன்னா அமன்னா செல்லவனா ஏத்துக்கிற வேண்டியதுதான் வெளிப்படையா பார்த்தா நமக்கு அதுக்கு வேற அர்த்த மாதிரி தெரியுது ஒண்ணும் இல்ல அல்லாஹுடைய ரசூல் சஹாபி அவங்க அவங்க இடத்துல இருந்து கத்தவர்கள் சஹாபாக்கள் அதனால அவங்க ஒரு விளக்கம் சொன்னாங்கன்னா உடனே ஏத்துக்கிற உதாரணமா அல்லாவுக்கு கட்டுப்படுங்கள் அல்லாஹுடைய ரசூலுக்கு கட்டுப்படுங்கள் உளில் அமரி மின்கும் உங்களில் உளுல் கட்டுப்படுங்கள் உளுல் அமர் என்று சொன்னால் யார் உள் நபர் என்று சொன்னால் யார் உடையவர்கள் அப்படின்னு வெளிப்படையா நம்ம மொழிபெயர்ப்பு செல்லலாம் அதர்த்துக்கு விளக்கவரை சொல்பவர்களிலேயே தலைவரான அப்பாஸ் சொன்னாங்க ஞானம் உள்ளவர்கள் ஆயத்த அடீதிகளில் இருந்து சட்டங்களை எடுக்கக்கூடிய அந்த நுணுக்கம் தெரிந்தகனுடைய ஆத்தர் உள்ளவர்கள் இந்த ஆயத்தின் வழியாக அவர்களுக்கு கற்றுปடுவதை அல்லாஹ் கடமையாக இருக்கிறான் என்று அந்த ஆயத்துக்கு சையிதுனா அப்துல்லா அப்பாஸ் வலில்லாஹு அன்ஹு விளக்கம் சொல்றார். அதனால ஒரு ஆயத்துக்கு சிறந்த தஃப்ஸீர் அல்லாஹ் சொல்வது, ஒரு ஆயத்துக்கு சிறந்த தஃப்ஸீர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து, அதைக் அடுத்து வலகத்தில் சிறந்த ரஸீல் ஆஹபில். அதுக்கு அடுத்து தாபியீன்கள் தாபியீ தாபியீன்கள். ஆனால் எந்த தஃப்ஸீரும் குர்ஆனுடைய வேறு ஆயத்துகளுக்கோ ஹதீசுகளுக்கோ அதனுடைய அடிப்படைகளுக்கோ முரண்பாடு இல்லாமல் இருக்கவே தப்சீருக்கு நிறைய உசூர்கள் அதனுடைய அடிப்படை என்பது நிரம்ப இருக்கிறது தப்சீர் செய்யணுமானா அதுக்கு அடிப்படை என்பது நிரம்ப இருக்கிறது குரானில எத்தனை வகையான கண்ணோட்டத்திலே எத்தனை பெருமக்கள் சுமஹானல்லா எத்தனை உபசிரியங்கள் குரானுக்கு விளக்க உரை செல்வதிலேயே லட்சக்கணக்கான தொடக்கங்களை எழுதி வைத்தார்கள் எட்டு லட்சக்கணக்கான சமீபத்திலே குரானுக்கு விஞ்ஞானத்தின் அடிப்படையில் விளக்கப்பட்ட எழுதப்பட்ட ஒரு தப்சீர் தன்தாவி என்று ஒரு தப்சீர் அல்லாமா தந்தாவி ரஹத்துல எழுது அந்த பேர் ஜவாகிர் தப்சீருள் ஜவாஹிர் என்று ஒரு அற்புதமான கித்தால் நவீன எல்லா விதமான ஆய்வு சம்பந்தப்பட்ட விஞ்ஞானத்தினுடைய வெளிப்படையான எல்லா காரியத்தையும் அந்த ஆயத்தின் வழியாக இதுல எப்படியெல்லாம் விஞ்ஞானம் வெளிப்பட எழுதப்பட்டு இன்றைய காலகட்டத்தினுடைய விஞ்ஞானம் இந்த ஆயத்தை கொண்டு எப்படி விசுவாயிருக்கிறது என்றெல்லாம் அந்த கண்ணோட்டத்திலே அவர்கள் தேர்ந்தவர் என்ற காரணத்தினாலே அந்த கண்ணோட்டத்தில் எழுதியிருக்கிறான் கிட்டத்தட்ட பதினாறு பாகம் ஒவ்வொரு பாகம் முன்னூறு பக்கங்களுக்கு மேல் கொண்டது பதினாறு பாகங்களை கொண்ட தன் தவாஹீர் என்ற ஒரு தசீர் எல்லாம் அத்தன்தா கிரகம் தெரியாதே அவர்கள் அருமையானவர்களே யார் எந்த துறையில் ஆற்றல் பெற்றவர்களாக இருந்தார்களோ அந்த கண்ணோட்டத்தை கொண்ட ஆயத்துகளை பார்க்கும் பொழுது அதனுடைய நுட்பங்கள் அவர்களுக்கு அதிகமாக தெரிந்தது எல்லா துறைகளிலும் ஞானம் உள்ளவர்கள் தான் தப்சீரை எழுத முடியும் என்று சொல்கிறார் ஆக உப்பஸ்ரீங்களுடைய வரலாறும் நிரம்ப இருக்கிறது பெரிய ஹஜரத்மா ராசி ராஜி ரஹம்துள்ளாரே இமாம் ரஹமத்துள்ளாரி பெரிய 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 முப்பஸ்ரீ ஒவ்வொரு ஆட்கள் குரானுக்கு எப்படியெல்லாம் விளக்கவர் எழுதியிருக்கிறாங்கிறது மிக விரிவாக அலசப்பட வேண்டிய ஒரு உன்னதமான நிலை தப்சீர் என்ற கலை இல்லாவிட்டால் குரானை நாம் ஒழுங்காக அதை சரியாக விளங்க முடியாது என்பது அது மாதிரி ஹதீசுகள் இல்லாவிட்டால் அழைப்பார் அவனுடைய பொருத்தத்தை பெற்ற சாரிஹீன்களில் நம் எல்லோரையும் தகவல் செய்திருவானா சங்கையான நிலை கத்ரை அடைந்து கொள்ளும் நசீபை தருவானா நிறைந்த ரமதானுடைய கடந்த இருபது நாட்களை பேணுதலாக நாம் கடித்ததை போல் அதைவிட மிக்க பேணுதலாக நீதி உள்ள நாட்களையும் கழிப்பதற்கு எழுத்துள் கதிரை பெற்றுக் கொள்வதற்கல்ல நசீபை தந்தருள்வானாக ஆமீன் ஆமீன் ஜாரபல் ஆலமீன் ஆஹிருதாவான் ஆனின் அஹமதுல்லாஹிரபுல்லாரு